காரை சர்வீஸ் செய்து தர தாமதப்படுத்திய சர்வீஸ் சென்டரை கடுப்பேற்றும் விதமாக 1 ரூபாய் 2 ரூபாய் நாணயங்களாக சர்வீஸ் கட்டணமாக கொடுத்த கார் உரிமையாளரின் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. thiruvallur மாவட்டம் திருவள்ளாங்காடு அடுத்த தொழுதாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் அருள்முருகன். இவர் தனது இனோவா காரை toyota கார் கம்பெனியில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சர்வீஸ் செய்வதற்காக கொடுத்துள்ளார். ஓரிரு நாட்களில் காரை சர்வீஸ் செய்து தருவதாக கூறிய அந்த நிறுவனம் கூறியபடி சர்வீஸ் செய்து தராமல் அருள்முருகனை ஒவ்வொரு முறையும் சர்வீஸ் சென்டருக்கும் வீட்டிற்கும் அலைக்கழிக்க விட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு காரை சர்வீஸ் செய்து கொடுத்துள்ள அந்த நிறுவனத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்கள் மற்றும் 10 ரூபாய் நோட்டுகளை சர்வீஸ் கட்டணமாக கொடுத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். வேறு வழியின்றி அந்த பணத்தை carservice சென்டர் வாங்கிய நிலையில் அந்த பணத்தை சர்வீஸ் சென்டர் ஊழியர்கள் எண்ணும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.